ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் மற்றும் கேதுவின் கோச்சார பலன்கள் பற்றி மேலும் விரிவாக பார்ப்போம். நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம். தாயார், வீடு, வாகனம், கல்வி, மன அமைதி ஆகியவற்றை குறிக்கிறது. செவ்வாய் வீரியத்தையும் கேது பிரிவையும் ஆன்மீக நாட்டத்தையும் மறைமுக தன்மையையும் குறிக்கும் கிரகங்கள். பொதுவான பலன்கள். மன அமைதியின்மை. செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கை பொதுவாக மனதை சற்று சலனப்படுத்தும். தேவையற்ற குழப்பங்கள், கவலைகள் மற்றும் உள்மன போராட்டம் ஏற்படலாம். மனம் அலைப்பாயும் தன்மை அதிகமாகும். உறவுகளில் சிக்கல். தாயாருடன் உறவில் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சிறிய சண்டைகள் அல்லது சச்சரவுகள் ஏற்படலாம். குறிப்பாக குடும்பத்தை உறுப்பினர்களிடம் தேவையற்ற கோபத்தை தவிர்க்க வேண்டும். வீடு மற்றும் சொத்து. வீடு அல்லது சொத்து சம்பந்தமான விஷயங்களில் தாமதங்கள், தடங்கல்கள் அல்லது எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். புதிய வீடு வாங்குவது அல்லது புதுப்பிப்பது போன்ற திட்டங்களில் கவனம் தேவை. பூர்வ சொத்தில் சில பிரச்சனைகள் அல்லது சிக்கல்கள் வரலாம். ஆரோக்கியம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவைப்படலாம். ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காயங்கள் அல்லது சிறிய விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல் உஷ்ணம் அதிகமாகலாம். கல்வியில் சில இடையூறுகள் அல்லது தடங்கல்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கவனத்திற்கு சிதறல் ஏற்படும் வாய்ப்புள்ளது. ரிஷப லக்னத்திற்கு சிறப்பு பலன்கள். ரிஷப லக்னத்திற்கு நான்காம் அதிபதியான சூரியன் ஆவார். நான்காம் வீடு சூரியன் வீடான சிம்மமாக இருக்கும். கோச்சார செவ்வாய் கேது தற்போது சிம்மத்தில் சஞ்சரிக்கின்றனர். இந்த வீட்டில் செவ்வாய் கேதுவின் சேர்க்கை சில கூடுதல் பலன்களை கொடுக்கிறது. அதிகாரம் மற்றும் வீரியம். செவ்வாய் நான்காம் வீட்டில் வலுவாக இருப்பதால் அதிகாரம், வீரியம் மற்றும் துணிச்சல் அதிகரிக்கும். ஆனால் கேதுவின் சேர்க்கை சில சமயங்களில் இந்த வீரியத்தை தவறான வழியில் செலுத்தக்கூடும். குஜா கேது யோகம். சில சமயங்களில் செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்வை குஜா கேது யோகம் என்று அழைக்கப்படும் இந்த அரிய யோகத்தை உண்டாக்கலாம். இது சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு நன்மையும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடும். ஆனால் இது உங்கள் லக்னத்திற்கும் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுக்கு ஏற்ப மாறுபடும். ஆன்மீக நாட்டம். கேதுவின் தாக்கம் காரணமாக ஆன்மீக மற்றும் தத்துவ விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தனிமையை விரும்புவார்கள். மேலும் ஆன்மீக தேடலில் ஈடுபடலாம். சவால்களை எதிர்கொள்ள சில பரிகாரங்கள். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள சில விஷயங்களை கடைபிடிக்கலாம். பொறுமை. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுத்தவும் மிகவும் அவசியம்.
அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். தியானம் மற்றும் யோகா மன அமைதியை பேண தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தாயாருடன் நல்லுறவை பேணவும் அவரது உடல்நலங்களை கூடுதல் கவனம் செலுத்தவும். முருகன் மற்றும் விநாயகர் வழிபாடு. செவ்வாய் மற்றும் கேதுவின் எதிர்மறைகளை பலன்களை குறைக்க முருகன் மற்றும் விநாயகரை வணங்குவது நன்மை பயக்கும். குறிப்பாக முருகனுக்கு உண்டான வேகத்தையும் விநாயகர் உண்டான விவேகத்தையும் பெறுவதற்கு இந்த வழிபாடு உதவும். துளசி செடிக்கு தினமும் தண்ணீர் ஊற்றுவது சில பிரச்சனைகளை குறைக்க உதவும். முக்கிய குறிப்பு: கோச்சார பலன் என்பது பொதுவானவை. ஒருவன் தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்திகள் மற்றும் பிற காரணங்களை பொறுத்து பலன்களை மாறுபடும். எனவே துல்லியமான பலன்களுக்கு, விரிவான பரிகாரங்களுக்கு ஒரு அனுபவமிக்க ஜோதிடரை அணுகி உங்கள் ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ச்சி செய்வது நல்லது.